அடத்து கோழையே, நீ சூட வேண்டியது அரசனின் மகுடம் அல்ல, பெண்கள் அணியும் புடவையையும் வளையல்களையும் தான். நீ எல்லாம் இந்த நாட்டின் மன்னனாவதற்கு சிறிதும் தகுதி இல்லாத தந்தை பின் ஒளிந்து நிற்கும் பேடி
என யவனிகா இளவரசன் சமரனை நாட்டு மக்கள் முன் ஆக்ரோஷமாக அசிங்கப்படுத்த சமரன் கூனி குறுகி போனான். சுமார் 800 ஆண்டுகளுக்கு முன் வீரத்திற்கும் சாகசங்களுக்கும் பெயர் போன பாஞ்சால தேசம் என்னும் விசித்திர நாடு இருந்தது. அந்த நாட்டை சீரும் சிறப்புமாக ஆண்டு வந்தார் மன்னர் அருணேந்திரன். அருணேந்திரருக்கு வயதாகிக் கொண்டே போனதால் அடுத்த மன்னனாக அருணேந்திரனின் மகன் சமரனை அரசனாக்க முடிவு செய்தார். பாஞ்சால நாட்டில் ஒருவர் மன்னனாவது அவ்வளவு எளிதல்ல. அவன் மகாசக்கர போட்டி என்னும் மாபெரும் வீர தேர்வில் ஒருவன் கலந்து கொண்டு 1000 டன் எடை கொண்ட நெருப்போடு எரிந்து கொண்டிருக்கும் பிரம்மாண்ட அக்னி தூணை திடமாக தூக்கி தன் தோளில் சுமந்தவாறு அதை தள்ளியிருக்கும் சுமிருதி பீடத்தில் செலுத்த வேண்டும். அப்படி செலுத்திய பின் இயற்கையே அவர்களின் பலத்திற்கு மதிப்பெண் இடுவது போல் வானில் 1 முதல் 9 நட்சத்திரங்கள் வரை கொடுக்கும். அப்படி வான் தேவதைகளால் 9 நட்சத்திரம் பெறுபவனே பாஞ்சால நாட்டின் மன்னனாக முடியும். இப்படி இருக்க அன்று சமரன் மக்கள் முன்னும் தன் வருங்கால மனைவியும் பக்கத்து நாட்டு இளவரசியுமான யவனிகா முன்னும் மகாசக்கர போட்டியில் கலந்து கொண்டான் இளவரசன் சமரன்.
சமரா, என் வீர மகனே, நம் வம்சத்தின் வீரத்தை இன்று நீதான் மக்கள் முன் நிலைநிறுத்த வேண்டும்
என அருணேந்திரர் சொல்ல சமரன் மகாசக்கர போட்டிக்கு தயாராகி நின்றான். சமரன் 15 வயதிலேயே அக்னி தூணை தூக்கி அபராஜிதன் பட்டம் வென்றவன். அப்படி இருக்க நாடே அவனது வீரத்தை காண ஆவலோடு இருந்தது. கொழுந்து விட்டு எரியும் அக்னி தூணை லாவகமாக தன் தோளில் வைத்ததும் தள்ளாட ஆரம்பித்தான். மேலும் அவன் தூணை 100 அடி தூரம் சுமக்க முடியாமல் 1000 டன் தூணை கீழே போட அது கீழே விழுந்து பூமியே அதிர்ந்தது. இளவரசன் சமரனோ இப்படி வீரமற்று இருப்பது என நாடே அதிர்ச்சியோடு பார்த்தது. இன்னொரு பக்கம் யவனிகா சமரனின் இந்த லட்சணத்தை கண்டவுடன் கோபமாகி அவனை பெண்கள் அணியும் புடவையையும் வளையலையும் அணிய சொல்லி அசிங்கப்படுத்தினாள். இதை கேட்டு கோபமான சமரன்,
யவனிகா, இப்படி என் அரசவையில வச்சு என்னை அசிங்கப்படுத்துறது நியாயமே கிடையாது. என்னதான் இன்னும் கொஞ்ச நாள்ல நீ கட்டிக்க போறேன்னு மறந்துடாத.
என சமரனின் வார்த்தைகள் கேட்டதும் யவனிகா ஆணவமாக சிரித்தாள்.
அவமானப்படுத்துறது நானா? நீதான் அவமானத்தை உன் குடும்பத்துக்கே வாரிசா கொடுத்திருக்க. அசிங்கமோ அவமானமோ தவிர இந்த குடும்பத்துக்கு நீ என்ன கொடுத்திருக்க சொல்லு? ஆனா நான் இதே அவமானத்தோட உன் கூட ஒரு நாளும் வாழ மாட்டேன் சமரா. இறுதியா சொல்றேன், நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்க முடியாது சமரா.
என யவனிகா இந்த முடிவை கேட்டதும் அரசவையில் இருக்கும் அமைச்சர்கள் முதல் மக்கள் வரை அனைவரும் அதிர்ந்து போயினர். அப்போது கொதித்தெழுந்த அருணேந்திரர்,
யவனிகா, நிறுத்து! நீ செய்வது மன்னர் குலத்திற்கே சரியானது அல்ல. இந்த திருமணம் பெரியவர்களால் நிச்சயிக்கப்பட்ட திருமணம். அப்படி இருக்க இப்படி நீ பாதியிலேயே அறுத்து விடுவது அரச குடும்பத்தின் வழக்கம் அல்ல.
போதும், நிறுத்துங்கள் அருணேந்திரரே. இப்படி 3 நட்சத்திரம் வென்ற கோழையை உங்கள் வீட்டு மருமகனாக்குவீரா? இப்பொழுதும் பாருங்கள், போட்டிகளில் தோற்று பெண்ணை போல் உங்கள் பின் மறைந்து நிற்கிறான். எனக்கென்னவோ இவனின் தாய் இப்படி ஒரு கோழையை பெற்றுவிட்டோமே என்று எண்ணிதான் இறந்திருப்பாள் போல
என யவனிகா சொல்ல இதை கேட்டதும் வெகுண்டெழுந்த சமரனோ,
என் தாயை பற்றி பேச உனக்கு எந்த அருகதையும் இல்லை யவனிகா. நீ என்ன சவால் கொடுத்தாலும் அதில் வென்று காட்ட நான் தயார்
என சமரன் சொல்ல இதற்குத்தான் இத்தனை நிமிடங்கள் காத்திருந்ததைப் போல் நின்ற யவனிகா,
சமரா, அப்படி என்றால் வரும் பௌர்ணமி அன்று 9 நட்சத்திரங்கள் வென்ற என்னுடன் நீ நேருக்கு நேராக மோத வேண்டும். அன்று புரியும் இவர்களுக்கு யார் கோழை என்று
என யவனிகா சவால் விட சமரனும்
யவனிகா, நான் உன் சவாலை ஏற்கிறேன். ஒட்டுமொத்த இந்த நாட்டு மக்கள் முன் உன்னை போர்க்களத்தில் வென்று காட்டி உன் அகங்காரத்தை அடக்கி காட்டுகிறேன்
என சமரன் சொல்ல போட்டிக்கு தயாராக யவனிகா அங்கிருந்து வேகமாக நடந்து சென்றாள். சக்திகள் அற்றிருக்கும் சமரன் எப்படியும் 9 நட்சத்திரம் வென்ற யவனிகாவிடம் தோற்றுவிடுவான் என பயந்தார் அருணேந்திரர். தன் தந்தையே தன் மீது நம்பிக்கையற்று இருப்பது சமரனுக்கு பெரும் மனத்துயரத்தை ஏற்படுத்தியது. இதனால் அவன் அன்று அரண்மனை விட்டே வெளியேறினான். வெளியே சென்ற சமரனை நாட்டு மக்களும் கோழை இளவரசன் என அசிங்கப்படுத்த அவமானம் தாங்காமல் தன் அம்மாவின் கல்லறை இருக்கும் அடர்ந்த காட்டுப்பகுதியை நோக்கி சென்றான். அங்கே சென்று தன் அம்மாவின் சமாதியை கட்டிப்பிடித்து கதறி அழ ஆரம்பித்தான்.
அம்மா, என்னம்மா இது? இந்த உலகமே என்னை ஒரு கோழைன்னு அசிங்கப்படுத்துது. நான் என்ன கோழையா? சொல்லுமா, சொல்லு. ஏன் என்னை கோழையாக பெற்றாய்? எதற்கு நீ சாகும்போது இந்த மோதிரத்தை கொடுத்து இந்த மோதிரம் என்னை பார்த்துக் கொள்ளும் என்றாய்? இவ்வளவு ஆன பின்னும் இந்த மோதிரம் ஒன்றும் செய்யவில்லையே. இது எதற்கு என் கையில் வீணாய்
என கோபத்தில் இடது கையில் மோதிர விரலில் ஒரு பச்சை நிற கல்லோடு ஆன மோதிரத்தை தூக்கி தரையில் அடித்தான். அதுதான் அவன் அம்மா அவள் உயிர் பிரியும் முன் அவனிடம் தந்த நினைவு பரிசு. அவன் தூக்கி அடித்து மோதிரம் தரையில் விழுந்த அந்த கணத்தில் அந்த இடம் அதிரத் தொடங்கியது. புயல் போல காற்று வீச மரமெல்லாம் வேரோடு பிடுங்கி விழுவது போல் ஆடத் தொடங்கியது. அங்கிருக்கும் மிருகங்கள் எல்லாம் பயந்து ஓட ஒரு வெள்ளை நிற பரவச ஒளி பளிச்சென பரவியது. நொடியில் அந்த ஒளி அங்கு முழுவதும் பரவி மெதுவாக மாற வெள்ளை உருவமாக மாறத் தொடங்கியது. அந்த உருவம் சமரன் கண்ணுக்கு மட்டும்தான் தெரிந்தது. மோதிரத்திலிருந்து வந்த அந்த உருவத்தை பார்த்ததும் பயத்தில் அலறினான் சமரன்.
யார் நீ? என் மோதிரத்துல நீ என்ன பண்ற? சொல்லு.
சமரா, நான் தான் வருணமித்திரர். உன் அம்மாவின் கட்டளைப்படி இத்தனை நாள் இந்த மோதிரத்திற்குள் இருந்தேன். இப்போது நான் தான் உன்னை இந்த உலகத்திலேயே அதிக சக்தி வாய்ந்த மனிதனாக மாற்றப் போகிறவன்
என அந்த வெள்ளை உருவம் சொல்ல தன் அம்மா தனக்கு தீங்கு நினைக்க மாட்டாள் என நம்பி அந்த உருவத்துடன் பேச ஆரம்பித்தான். பின் அந்த வெள்ளை உருவம் அவனுக்கு இழந்த சக்திகளை திரும்ப பெற பல பயிற்சிகளை கொடுத்து நீண்ட நாட்களாக பயிற்சி மட்டுமே பெற்றிருந்த சமரன் ஒரு நாள் விரக்தியில்,
இப்படி பயிற்சி மட்டுமே பெற்றால் நான் என்று அந்த யவனிகாவை வீழ்த்துவது? என்னையும் என் அப்பாவையும் எல்லோர் முன்னும் அசிங்கப்படுத்தியவளை நான் வென்றே ஆக வேண்டும்
என கத்த அவனின் விரக்தியை புரிந்து கொண்ட வருணமித்திரர்,
உன்னால் வெல்ல முடியும் சமரா.
அமிர்ததாரா என்ற அதிசய பானம் ஒன்று உள்ளது. அதை எனக்கு மட்டுமே செய்ய தெரியும். அந்த அதிசய பானத்தை நீ குடித்தால் உன் உடல் மீண்டும் இழந்த வீரத்தை பெறும். மேலும் நீ 9 நட்சத்திரம் அடையும் பெரும் சக்தியை அடைவாய். ஆனால் அதற்கு நிறைய பொற்காசுகள் செலவு செய்ய வேண்டும்
என்று வருணமித்திரர் சொல்ல தன் அப்பாவிடம் சமரன் சண்டை போட்டு வந்துவிட்டதால் அந்த காசை யாரிடம் பெறுவது என யோசித்தான். அப்போது அவனை சிக்கல்களிலிருந்து காப்பாற்றும் அவனின் தோழி மேகராணியின் ஞாபகம் வர அவளிடம் பணத்தை பெற்று சென்று அதிசய அமிர்ததாரா செய்ய தேவையான மூலிகைகளை சந்தையில் வாங்கி வரச் சென்றான். இன்னொரு பக்கம் சமரனை பின்னாலிருந்து அவன் செய்வதையெல்லாம் உற்று நோக்க ஒரு ஒற்றன் ஒருவனை அனுப்பியிருந்தாள் யவனிகா. அந்த ஒற்றன் சமரன் அமிர்ததாரா பானம் செய்ய இருப்பதை பற்றி யவனிகாவிடம் சொல்ல,
கூடாது, அந்த சமரன் ஒருபோதும் என்னை வெல்லும் சக்தி பெறக்கூடாது.
என கத்தி அந்த ஒற்றனிடம் ஒரு மூலிகை ஒன்றை கொடுத்து அவன் காதில் சில ரகசியங்களை சொன்னாள் யவனிகா. அவனும் அதன்படியே செய்தான். சமரனோ தனக்கு கிடைத்த பொற்காசுகளை கொண்டு சந்தையில் அமிர்ததாரா செய்ய தேவையான மூலிகைகளை வாங்கிச் சென்று வருணமித்திரரிடம் கொடுத்தான்.
நீங்கள் சொன்னபடி எல்லா மூலிகைகளையும் வாங்கி வந்துவிட்டேன் குருவே. சீக்கிரம் பானத்தை எனக்கு கொடுங்கள்
என்று சமரன் வேகமாக கேட்க ஒரு தெய்வீக ஒளியுடன் வெளியே வந்தார் வருணமித்திரர்.
ரொம்ப ஆர்வப்படாத சமரா, முதல்ல பெரிய பாத்திரத்துல நல்ல கொதிப்போடு சுடுதண்ணி கொண்டு வா
என்று ஆணையிடும் குரலில் வருணமித்திரர் சொல்ல ஏதோ முனகியபடியே சென்று வெந்நீரை எடுத்து வந்தான் சமரன். சந்தையில் வாங்கிய மூலிகைகளிலிருந்து சிலவற்றை எடுத்து அந்த வெந்நீரில் போட்டார் வருணமித்திரர். அந்த மூலிகைகள் தண்ணீரில் மூழ்க மூழ்க நீரின் நிறம் நீலமாக மாறியது. அவர் இருமுறை சொடுக்கியவுடன் சமரனின் படுக்கைக்கும் மேஜைக்கும் நடுவே காலியிடம் உருவானது. அந்த இடைவெளியில் தியானம் செய்வது போல அமர்ந்து கொண்டார் வருணமித்திரர்.
என்ன வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க? வந்து என் முன்னாடி உக்காரு
என வருணமித்திரர் சொல்ல அப்படியே செய்தான் சமரன். கண்களை மூடி தியானத்தில் அமர்ந்த சிறிது நேரத்தில் அவரது வலது உள்ளங்கையிலிருந்து நெருப்பு பொறிகள் சுடர்விட்டு எரிய வர ஆரம்பித்தன. இதை பார்த்த சமரனுக்கு பெரும் அதிர்ச்சியாயிருந்தது. சமரன் அந்த நெருப்பை அணைக்க வேண்டும் என்று தண்ணீரை தேட அப்போது வருணமித்திரர் தனது இடக்கையை நெருப்பு பொறிகள் கொழுந்துவிட்டு எரியும் வரும் வலது கையின் மேல் வைக்க மொத்த நெருப்பும் சடாரென அணைந்து விட்டது. இந்த விந்தையை பார்த்த சமரனின் முகம் பிரகாசமாக மலர்ந்தது.
சமரா, இது ஆரம்ப கட்டத்துல இருக்கிற ஒரு பயிற்சி தான். இப்போ நீ செய்யி. முக்கியமா இந்த வித்தையில நீ கண்ணை மூடிக்கிட்டு எதை பத்தியும் யோசிக்காம மனசை ஒருமுகப்படுத்தணும்.
தியான நிலையில் உட்கார்ந்தான். கண்களை மூடியதும் அன்றைக்கு யவனிகா அரண்மனையில் மக்களின் முன்னிலையில் அவமானப்படுத்தியது நினைவுக்கு வர மனதில் ஆத்திரம் என்னும் நெருப்பு பற்றிக் கொள்வது போல உணர்ந்தான். அவன் தியானத்தில் அமர்ந்து கண்களை மூடிய சில நிமிடங்களிலேயே அவனது கைகளிலும் நெருப்பு பொறிகள் எரிய ஆரம்பித்தன. நேரம் ஆக ஆக நெருப்பின் கங்கணம் யாரும் எதிர்பார்க்காத வகையில் அதிகரித்தது. இதை பார்த்த வருணமித்ரர் ஆபத்தை புரிந்து கொண்டு,
நெருப்பு அணைக்கணும் சமரா. உடனே உன் இடது கைய வலது கை மேல வச்சு எண்ணத்தை கட்டுப்படுத்த சீக்கிரம்
என சொல்லிக்கொண்டே இருக்க, ஆனால் சமரனோ அவனுக்கு அவமானத்தால் விளைந்த கோபத்தை கட்டுப்படுத்தவே முடியவில்லை. இதனால் நெருப்பு சுடர் கொழுந்துவிட்டு எரிய போக போக நெருப்பின் வேகம் அதிகமானதை தவிர குறையவில்லை.
மேலும் அந்த நெருப்பு பொறிகள் பெரிதாகி மற்ற இடங்களிலும் பரவி அந்த இடமே எரிய ஆரம்பித்தது. சட்டென தனது சக்தியை பயன்படுத்தி அந்த நெருப்பை அணைத்தார் வருணமித்திரர்.
சமரா, உன் மனசுல ஏதோ பெரிய கோபம் இருக்கு. ஆனா அதை கட்டுப்படுத்தவும் நீ கத்துக்கணும். கட்டுப்பாடு இல்லாத சக்தி பிரயோஜனப்படாது. அதனால இன்னொரு தடவை செஞ்சு பாரு.
என வருணமித்திரர் சொல்ல சமரன் இம்முறை கண்களை மூடும்போதே யவனிகாவை பற்றி நினைக்கக்கூடாது என்றுதான் எண்ணினான். ஆனால் யவனிகா செய்த அவமானம், அப்பா தலைகுனிந்திருந்தது, நெஞ்சை பிடித்துக் கொண்டு இடிந்து அமர்ந்தது என ஒவ்வொன்றாக நினைவு வர கோபத்தில் அவன் உடம்பே கொதித்தது. ரத்தம் தாறுமாறாக ஓட ஆரம்பித்தது. உட்கார்ந்த இடத்திலேயே தள்ளாடினான் சமரன். சிறிது நேரத்தில் பெரும் சத்தத்தோடு வாந்தி எடுத்தான் சமரன். அதை பார்த்து மிகவும் பயந்து போனார் வருணமித்திரர். ரத்தம் கொட்டியது அவன் வாயிலிருந்து. தன் சக்தியை பயன்படுத்தி அவனை சரியாக்க முயற்சி செய்தார் குருநாதர். ஆனால் எதுவுமே பலனளிக்கவில்லை.
ஐயோ சமரா, உனக்கு என்ன ஆகிற்று? உன் எண்ணங்களை கட்டுப்படுத்து, இல்லையேல் நீ இறந்து விடுவாய். சொல்றபடி செய் சமரா, சமரா, சமரா
என வருணமித்திரர் கத்த கத்த பேச்சற்று கிடந்தான். இப்போது ஒரு மூச்சுக்கும் இன்னொரு மூச்சுக்கும் இடையே ஏகப்பட்ட பெரும் இடைவெளி ஏற்பட்டது. அடுத்த மூச்சு வருமா வராதா என்ற பயம் வந்துவிட்டது வருணமித்திரருக்கு. வருணமித்திரர் ஸ்தம்பிக்கும் அளவுக்கு அங்கே நடந்தது என்ன? சமரன் உயிர் தெழுந்தானா, இல்லை அப்படியே இறந்து போனானா? சமரன் சக்திகளை பெற்று யவனிகாவை தோற்கடிப்பானா, இல்லை அனைவர் முன் அசிங்கப்பட போகிறானா? இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் தெரிஞ்சுக்க உடனே கீழே தெரிகிற லிங்கை கிளிக் பண்ணி pocket FM ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி போர் கண்ட சிங்கம் கதையை முழுசா கேளுங்க.